மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
எங்களை பொறுத்தவரை எந்த கட்சியோ எந்த ஆட்சியோ இருக்கட்டும், எங்கள் மண்ணை விடுங்கள், எங்களை விவசாயம் செய்ய விடுங்க, கல்குவாரி அமைக்கக்கூடாது என கூறி ஆட்சியரிடம் மனு அளித்த பின் முப்பத்தாறு கிராம மக்கள் ஆதங்கத்துடன் பேட்டி. மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி அருகே திருமால் கிராமத்தில் பன்னிரண்டு ஏக்கர் நிலப்பரப்பில் கல்குவாரி அமைக்க ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. இதனையடுத்து திருமால், குராயூர், பாறையங்குளம், மொச்சிக்குளம் உள்ளிட்ட முப்பத்தாறு கிராமங்களைச் சேர்ந்த கிராம பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள கூட்டரங்கில் விவசாயிகளின் மாதாந்திர குறைதீர்ப்பு கூட்டம் நடைபெற்றது. அதில் கூட்டரங்கில் நுழைந்த கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியர் சங்கீதாவை சந்தித்து மனு அளித்தனர். இந்த கல்குவாரி அமைவதால் நாற்பத்தாறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட கண்மாய் பாதிக்கப்படும். மேலும் கல்குவாரி அமைய உள்ள இடத்தை சுற்றியுள்ள வீடுகள், பள்ளிகள், விளையாட்டு மைதானம் உள்ளிட்ட கட்டிடங்களுக்கும் பாதிப்புகள் ஏற்படும். சட்ட விதிகளுக்கு எதிராகவும் சுற்றுச்சூழலுக்கு எதிராகவும் கல்குவாரி அமைக்கப்படுகிறது. ஆகவே கல்குவாரி அமைக்கும் முடிவை கைவிட வேண்டுமென தெரிவித்துள்ளார்கள். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
திருமால் கிராமம், பாறைக்குளம் கிராமம், மொச்சிக்குளம் கிராமம், குராயூர் கிராமம், இந்த நாலு ஊருக்கான நீராதாரம் பாதிக்கப்படுற மாதிரியான ஒரு கல்குவாரி திட்டம் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொல்லியாச்சுன்னா இதில் வந்துட்டு வருதுங்க. திருமால்ன்ற ஒரு கிராமத்தில் ஸ்பெசிஃபிக் சர்வே நம்பர்ஸில் வந்துட்டு வருது. அது வந்துட்டு நீர்பிடிப்பு பகுதியிலேயே வந்துட்டு வருது. சட்டத்துக்கு புறம்பாகவும் இருக்குது. கடந்த பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதி அன்று கருத்து கூட்டு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சார்பாக கருத்து கேட்பு கூட்டமும் நடந்தது. அதில் ஒருத்தர் கூட வந்துட்டு ஆதரவு கருத்து தெரிவிக்காம கலந்துக்கிட்ட அத்தனை பேரும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எதிர்கருத்து வந்துட்டு தெரிவித்து அந்தவருடைய அதனுடைய மனுவையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாசு கட்டுப்பாட்டு வாரியர் கையொப்பம் மட்டும் வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. ஸோ நிறைய வந்துட்டு பார்த்தீங்கன்னா சட்டத்துக்கு புறம்பான விதிகளுக்கு அப்பாற்பட்டு இந்த விஷயங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. மக்களும் வந்துட்டு ஏகோபித்த ஆட்சேபனை வந்துட்டு இருக்கிறதுனால இன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான்கு ஒரு கிராமத்தை சேர்ந்த மக்கள், கிட்ட நூற்றுக்கணக்கான மக்கள் வந்துட்டு கலெக்டர் மாவட்ட ஆட்சியரிடம் வந்துட்டு மனு கொடுக்கறதுக்காக வந்துட்டு வந்திருக்கிறாங்க. மாவட்ட ஆட்சியர் இதை தாழ்மையுடன் வந்துட்டு கருத்தில் கொண்டு சட்ட விதியை ஆராய்ந்து செய்து மக்களினுடைய ஆட்சேபனையை வந்துட்டு கருத்தில் கொண்டு கிட்டத்தட்ட நான்கு மாவட்ட நான்கு கிராமத்தினுடைய மக்கள் ஆகிய கிட்டத்தட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ஏக்கர் பாசன நிலத்துல பாதிக்கக்கூடிய ஒரு வந்துட்டு பாத்தீங்கன்னு சொல்லியாச்சுன்னா ஒரு கல்குவாரியை வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு ஏக்கர் பரப்பளவில் கொண்டு வர்றாங்க.
இல்லை, நேற்று அந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் நீங்கள் உங்கள் சொல்
பாதுகாக்கணும், இது முதல். பிளஸ் வந்துட்டு பாத்தீங்கன்னா நான்கு கிராமத்தினுடைய குடிநீர் ஆதாரத்துக்குமா இருக்கக்கூடிய கம்மாயினுடைய நீர்வளத்தையும் நாம வந்துட்டு பாதுகாக்கணுன்றதுக்காக வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட வந்துட்டு பாத்தீங்கன்னு சொல்லியாச்சுன்னா ஆயிரம் குடும்பங்கள்ல அந்த ஊரை விட்டு காலி செய்யக்கூடிய நிலைமையில வந்துட்டு இங்க இருக்கிறோம். கிட்டத்தட்ட வந்துட்டு பாத்தீங்கன்னு சொல்லியாச்சுன்னா இன்னைக்கே ஒரு நூறு நூற்றம்பது குடும்பங்கள் ரேஷன் கார்டை கூட திருப்பி கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. இருந்தாலும் மாவட்ட ஆட்சியர் இதை வந்து கருத்தில் கொண்டு வந்து நமக்கு வந்து சாதகமா செய்வாங்கன்ற ஒரு நம்பிக்கையில மனு கொடுக்க வந்திருக்கிறோம்.
சரி, உங்கள் பேர்?
என்னுடைய பேர் கணியனுங்க. வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதை நாங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாநிலத்தினுடைய தலைமை அலுவலகத்துக்கு வந்துட்டு அனுப்புகிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அனுப்பிச்சிட்டு அவங்க தான் முடிவெடுப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. மாவட்ட சுற்றுச்சூழல் நாங்கள் முடிவெடுக்க முடியாது, உங்களுடைய கருத்து கேட்ட கூட்டத்தில் இருந்த எதிர்ப்பு அத்தனையும் நாங்கள் வந்துட்டு பதிவு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆதரவு எதுவும் இல்லைன்றதை சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. எதிர்ப்பு இருக்கிறத நாங்கள் பதிவு பண்ணுறோம்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. வருவாய் கோட்டாட்சியர் ஆர்டிஓ தலைமையிலையும் அது வந்து நடந்தது. ப்ளஸ் வந்துட்டு மாவட்ட சுற்றுச்சூழல் இன்ஜினியர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சுகுமார் சார் அவர்களும் அதில் வந்துட்டு கலந்துக்கிட்டு இருந்தாங்க.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.